ஒரு திருமணம் தான் நடந்து முடிஞ்சது. அதுக்குள்ள குழந்தை பிரச்சனை, வாடகை தாய் பிரச்சனைன்னு எல்லாத்தையுமே சமூக வலைதளத்துல இழுத்து விட்டுருக்காங்க. ஒரு பிரபலம் இப்ப தனுஷ் அவரை பத்தி ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், நெப்போலியன் அவருடைய மகன் தனுஷ் அவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமா அவர் ஆசைப்பட்டபடியே நெப்போலியன் அவர்கள் அவருடைய மகனுக்காக நிறைய செலவு பண்ணி இந்த திருமணத்தை வந்து நடத்தி வச்சிருக்காரு. தனுஷ் அவர்களும் அக்ஷயா அவங்களும் இதுல ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு அழகான காதலோட இந்த திருமணம் ரொம்பவே அழகா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த வகையில அமெரிக்காவில திருமணத்தை நடத்தினா சில பிரச்சனை எல்லாம் வரும் அப்படிங்கிறதுனாலதான் ஜப்பான்ல இந்த திருமணத்தை வந்து நெப்போலியன் அவர்கள் வந்து நடத்த ஏற்பாடு பண்ணி நடத்தி முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எப்பவும் போல பத்திரிகையாளர் பைல்வான் அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அந்த வகையில தனுஷ் அவருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்ததுக்கு அப்புறமா திருமண ஏற்பாடுகள் எல்லாம் வேகமா நடந்துச்சு. தனுஷ் அவரையும் ஜப்பானுக்கு அழைச்சிட்டு போனாங்க. திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. சமீபத்துல இரண்டாவது மகன் குணால் அவர்கிட்ட உங்களோட அண்ணனுக்கு ஜப்பான்ல திருமணம் நடந்துச்சு, உங்களுக்கு எங்கெங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி எல்லாம் எல்லாருமே கேட்டிருக்காங்க. அந்த சமயத்துல அவரு நிலவுல திருமணம் செய்து கொள்ள ஆசை, என்னோட அப்பா செலவு பண்ணுவாரு, அதுக்கான வசதி எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்தை பார்த்த பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு சிரிச்சுட்டு சொன்னாலும் சீரியஸா அந்த விஷயங்கள் சொன்ன மாதிரிதான் இருந்துச்சுன்னு சொல்லி இதை பத்தியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனுஷ் அவர்களோட ஒரு நல்ல மனசு, அவர் பேசுற விஷயங்கள், கொஞ்ச நாளா சமூக வலைதளங்கள்ல அவரு பதிவிடுற வீடியோக்கள், இது எல்லாமே ரசிகர்களால ரசிக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஆனாலுமே ஒரு சிலர் அவரையும் வச்சு தேவையில்லாத சில விஷயங்களை பேசிட்டு தான் இருக்காங்க. வெறுக்கிறவங்க வெறுத்துட்டு போறாங்க. யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை கிடையாது. பேசுறவங்க முன்னாடி நான் இன்னுமே வந்துட்டு தைரியமா இருக்கணும், அது இன்னுமே என்ன மோட்டிவேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் தனுஷ் அவர் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில தனுஷ் அவரை பொறுத்த வரைக்கும் திருமண ஆசை வந்ததுமே அவரோட மனசுல எல்லா ஆசைகளுமே இருக்கு, குழந்தை ஆசைகள் எல்லாம் அவங்களுக்கும் இருக்கு. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். ஆனா தனுஷ் அவருக்கு இருக்க நோய் பிரச்சனைனால அந்த குழந்தைக்கும் இந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கறதுல வந்து கண்டிப்பா வந்து அதுல முக்கியத்துவம் காண்பிப்பாங்க. வாடகை தாய் வழியா இவங்க குழந்தை பெற்றுப்பாங்களா, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்ல போனா திருமணம் பண்ணிக்கிட்ட அக்ஷயா அவங்களுக்கு 200 கோடி ரூபாய்க்கு வீடு கொடுத்திருக்காங்க, 100 சவரனுக்கு நகை கொடுத்திருக்காங்க, தங்க கட்டியெல்லாம் கொடுத்திருக்காங்க இப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை பரப்பி விடுறாங்க. நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷ் அவர்களுக்கு குடும்பமா பார்த்து ரொம்ப சந்தோஷமா தான் இந்த திருமணத்தை நடத்தி வச்சாங்க. ஆனா திருமணத்துக்கு பின்னாடி இந்த விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயங்கள் இருக்கு, குழந்தை விஷயங்கள் வரைக்குமே சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாத கருத்துக்களை பதிவிட்டு ஒரு சிலர் அவங்க மனசு நோகடிக்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் திருமணத்துக்கு முடிஞ்சா வாழ்த்துக்களை சொல்லுங்க, தயவு செஞ்சு இப்படிப்பட்ட செய்திகளை பரப்பாதீங்கன்னு அவங்களோட தரப்புல இருந்து எவ்வளவோ முறையை சொல்லிட்டாங்க. ஆனாலும் இந்த பேச்சு குறைஞ்ச மாதிரி இல்லைங்க. ஆனா தனுஷ் அவர் எடுத்திருக்க ஒரே முடிவு, யாரு மனசு நோகுற மாதிரி என்ன பேசினாலும் சரி, நான் தைரியமா இருக்க போறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன். நிறைய பேர் ரொம்ப அன்பு, லவ் அண்ட் சப்போர்ட் எல்லாம் கொடுத்தீங்க, வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னை பார்த்து ரொம்ப வெறுக்கிறவங்க, வெறுப்பா பேசுறவங்க, இவங்களெல்லாம் பார்த்து நான் கவலைப்பட மாட்டேன், தைரியமா இருக்கேன், எனக்கு அது இன்னும் மோட்டிவேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.